எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும். துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன். வரும் காலங்களில் எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும் என்றும், சாதியில்தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும், சாதியை மாற்றும் வல்லமை யாருக்கும் இல்லை, எல்லா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ முடியும் என்றும் பசும்பொன்னில் துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் இந்திய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சத்தியத்தையும் வாழ்வியலையும் தவிர வேறு எதையும் கடைபிடிக்காத சித்த பெருமான் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று நினைப்பது நம்முடைய அறியாமையைத்தான் காட்டுகிறது. பிற சமுதாயத்திற்கு அவர் எதிராக இருந்திருந்தால் பேரையூர் வேலுச்சாமி வீட்டிற்கு சென்று எத்தனை முறை உணவருந்தி இருப்பார், எத்தனை முறை தங்கியிருப்பார். மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பெருமாளை சட்டமன்ற உறுப்பினராக்கி தன்னோடு பயணிக்க வைத்தவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தளபதியாகவும் முழு நம்பிக்கை பாத்திரமாகவும் இருந்தவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கிய போது அவருடைய பயணித்தவர் தேவ தேவர். ஜவஹர்லால் நேரு தேவருக்கு முதலமைச்சர் பதவி தருகிறோம் என்று சொன்ன போதிலும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ராயல் கிடைக்க வேண்டும் என்று அதுவரை போராடுவேன் என்று சொன்னவர்தான் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை போற்றுவது என்பது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுவது போல். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவருடைய நினைவு தினத்தில் நான் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் துணை ஜனாதிபதியான பிறகு உணர்வுபூர்வமாக இங்கு வந்துள்ளேன். வரும் காலங்களில் எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும். சாதியில்தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும், சாதியை மாற்று வல்லமை யாருக்கும் இல்லை. எல்லா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ முடி முடியும் என்றார்.